வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான vazhaithandu பாசிப்பருப்பு கூட்டு சுலபமான முறையில் ஒன் பாட் ரெசிபியாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. நிறைய பேருக்கு இந்த வாழைத்தண்டு கூட்டாட்டு பொரியல் செய்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி முறையில் செய்யும் போதுங்க உங்களுக்கு சுலபமாக இருக்கும். இது வந்து நீங்கள் எல்லா விதமான சாத்து கூட சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். சாப்பாடு கூட வெறுமனா இந்த கூட்டு போட்டு பரட்டி சாப்பிட்லாங்க. சப்பாத்திக்கும் கூட சப்ஜி மாதிரி சைடிஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். வாழைத்தண்டினுடைய பயனுன்னு பார்த்தோன்னாங்க, இது நார்ச்சத்து நிறைஞ்சதுங்க. உடல் எடையை குறைக்க, சிறுநீரகத்தில் இருக்கிற கற்களை கரைக்கிறதுக்கு, நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஏற்றது. அடிக்கடி உணவுல வாழைத்தண்டு சேர்த்துக்கிறது நல்லதுங்க. இந்த கூட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். vazhaithandu koottu ஒன் பாட் ரெசிபியாக சுலபமாக செய்யறக்குங்க. ஒரு மீடியம் சைஸ் வாழைத்தண்டு நல்லா சுத்தம் செய்து கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. உள்ளே இருக்கிற நாரெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4 கைப்பிடிக்கு மேலே வர மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த கூட்டுக்கு பாசிப்பருப்பு 100 கிராம் பக்கம் எடுத்துருக்கேங்க. இதை கழுவி சேர்த்துக்கலாம். ஓரெல்லாம் வைக்க வேண்டியது இல்லைங்க. பாசிப்பருப்பு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதை சேர்த்துக்கலாம். 100 கிராமுக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்குங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு பெரிய வெங்காயம் நீளவாக்கில் நறுக்கி வச்சுருக்கேங்க. இதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 மீடியம் சைஸ் தக்காளி, 3 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேங்க. இதையும் சேர்த்துக்கலாம். காரம் அவங்கவுங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் ஆகட்டும் மிளகாய் ஆகட்டும். சிறிதளவு கருவேப்பிலை, சிறிதளவு பொடியாக நறுக்குனா மல்லித்தழை, இது கூடவே 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய், இது கூட தேவையான அளவுக்கு உப்பு. இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்துட்டுங்க. முக்கால் அளவு தண்ணி விட்டுக்கிட்டால் போதுங்க. மூழ்கிற அளவுக்கு வேண்டியதில்லை. இப்போ 1 கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேங்க. ஒரு 200 ml இருந்து 250 ml வரைக்கும் தண்ணி விட்டுக்கிட்டால் சரியாக இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் குறைவாக வேணுன்னா நீங்கள் 300 ml கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரில் ஹை ஃப்ளேமில் 2 விசில் வச்சுக்கிட்டாலே போதும். இப்போ ஹை ஃப்ளேமில் 2 விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்க்கலாம். பாருங்க, கூட்டு தயாராகிடுச்சு. இதுக்கு தாளிதம் சேர்த்துக்கலாம். கூட்டுக்கு தேங்காய் எண்ணெயில் தாளித்து விட்டுக்கிட்டால் நல்லா இருக்குங்க. தேங்காய் எண்ணெய் விருப்பப்படாதவங்க ஆயில், கடலெண்ணெய், நல்லெண்ணெயிலும் கூட தாளித்து விட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்கேங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. தாளிக்க அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரியிறது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்து, இது கூடவே 1/4 டீஸ்பூன் சீரகம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை. இப்போ தாளிதத்தை கூட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ தாளிதத்தை நல்லா கலந்து விட்டுட்டுங்க. வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். உங்களுக்கு கூட்டு வந்து ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக கொதிக்கிற சுடுதண்ணி சேர்த்து உங்களுக்கு தேவையான பக்குவத்துக்கு கலந்து விட்டுக்கலாங்க. அதே மாதிரி ரொம்ப தண்ணியாட்டு இருந்துச்சுன்னா கொஞ்சம் நேரம் சுண்ட வச்சுக்கிட்டா உங்களுக்கு கெட்டியாயிரும். இப்போ அருமையான சுவையில் சுலபமான முறையில் ஒன் பாட் ரெசிபியாக vazhaithandu பாசிப்பருப்பு கூட்டு செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.